வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். நம்ம சிறப்பு பதிவுகள் பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி அதனுடைய வரிசையில் பார்க்கக்கூடிய ராசி அன்பர்கள் மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்த அறுபது நாட்களில் guru பகவான் பயிற்சி ஆயிட்டாரு. அடுத்தடுத்து guru பகவான் மட்டும் சாதகமான ஒரு சூழ்நிலையில் இருந்தால் மட்டும் போதுமா? எல்லா கிரகங்களும் ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலைக்கு வரக்கூடிய நாட்கள் தான் இந்த அறுபது நாட்கள். கிட்டத்தட்ட இந்த இரண்டு மாதம் பார்த்திங்கன்னா எல்லா ராசி அன்பர்களுக்கும் ஒரு சாதகமான நேரம். இந்த இந்த காலகட்டத்தில் எல்லா ராசி அன்பர்களுமே உங்களுடைய மாற்றத்தை செய்ய முயற்சி செய்தாலே அது ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். முக்கியமாக இந்த மீன ராசி அன்பர்களுக்கு தான் இந்த சிறப்பு பதிவே. நீங்கள் எல்லாமே முயற்சி செய்கிறீங்க, ஆனால் அந்த முயற்சியில் தோல்வியை கடந்த இரண்டு வருடங்களாக சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க மீன ராசி அன்பர்கள். என்ன எங்களுக்கு guru பகவானுடைய ஆசை இருந்தாலும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு நல்ல விஷயமும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற இந்த மே மீன ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ஒரு சிறப்பு பதிவு. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டு இருக்கும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஆ guru பகவானின் ஆசி பெற்ற அன்பர்கள்னா இந்த மீன ராசி அன்பர்கள் தான். guru பகவான் எந்த இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, தன்னுடைய ஒரு சுபஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அழியாத புகழை எப்போதுமே கொடுத்துட்டு இருப்பார். அந்த அளவிற்கு இந்த மீன ராசி அன்பர்கள் ஒரு மிக சிறந்த திறமைசாலிகளாக இருக்கிறாங்க. இப்போ எப்படி நம்மளை விட்டு நம்ம பெற்றோர்கள் நம்ம நம்மளை விட்டு பிரிந்தாலும் கூட அவர்களுடைய ஒரு திறமையும் அவர்களுடைய ஒரு செயல்பாடும் நம்ம கிட்ட எப்போதுமே இருக்கிற மாதிரி தான் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அந்த guru பகவானுடைய ஆசி எப்போதுமே இருக்கும். அந்த guru பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் கூட இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அவர்களுடைய ஆசி மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான் சொல்லணும். ஏன்னா நீங்க எப்போதுமே அந்த பௌர்ணமிக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சு வந்துகிட்டே இருக்கிறீங்க. அதனால அவர் உங்களுக்கு ஒரு மு முழு ஈடுபாட்டோட உங்களுடைய முழு ஒரு முயற்சியும் பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சியாக தான் அடுத்த அறுபது நாட்கள் இருக்க போகுது. கடந்த காலத்துல அந்த தொழிலில் ஏற்பட்ட விரயத்தை நினைத்து நினைத்தே நீங்க இருக்க வேண்டாம். என்னுடைய இந்த பதிவுல செய்ய சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க இப்போ வந்து புதுசா பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு உண்டான வாழ்க்கையை வாழ போறீங்க.
நீங்கள் அந்த கடனை மாத்திரமே நினைச்சிட்டு இருந்தா அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை கூட உங்களுக்கு உருவாகலாம். எப்போ அந்த எதிர்மறையான எண்ணங்களை நீங்கள் விட்டொழிந்து அந்த அடுத்த நட அடுத்து நடக்கக்கூடிய விஷயத்தை பற்றி யோசிக்கிறீங்களோ அப்பந்தான் இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஒரு புது அவதாரம் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த அறுபது நாட்கள் பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்கள் அப்படிதான், நீங்க புதுசா பிறந்த மாதிரியும் ஒரு புதிய அவதாரம் எடுத்த மாதிரியும் உங்களுடைய திறமைகள் எல்லாமே வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. கடந்த காலத்துல எந்த விரயம்னாலும் ஆயிருக்கலாம், பண விரயம் ஆயிருக்கலாம், பொருள் விரயம் ஆயிருக்கலாம், ஏன் குடும்பத்தை கூட இழந்து நிற்கக்கூடிய நேரமாக தான் உங்களுக்கு கடந்த காலத்துல மீனராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். சில பேருக்கு மனைவியை பிரிந்திருக்கிறீங்க, சில பேர் பெற்றோர்களை ரொம்ப பெற்றோர்கள் மீது பாசம் மிக்கவர்களாக தான் இருப்பீங்க மீனராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட பெற்றோர்களையுமே நீங்க இழந்து நிற்கிறீங்க. இப்படி ஒரு இழப்புகளை சந்திக்காவிட்டிலும் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரு இடம் பார்த்தீங்கன்னா இவர்களையெல்லாம் பிரிந்து வேறொரு இடத்திற்கு ஒரு இடமாற்றம் அமைந்திருக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருந்திருக்கும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல. இது எல்லாமே உங்களுக்கு விலகக்கூடிய நேரம். உங்களுக்குன்னு ஒரு புது அவதாரம் எடுக்க போறீங்க, உங்களுடைய கடனை ஒரு டிஃப்ரெண்டான வேலை அடைக்க போறீங்க, அதற்குண்டான முயற்சிகள் எல்லாமே எடுக்க போறீங்க. நீங்க யோசிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கரெக்டு தான். நீங்க எப்படி அடைக்கணும்னு நினைச்சிருக்கிறீங்களோ அதே மாதிரியே நீங்க ஆலோசனை செய்து உங்க குடும்பத்தாரிடம் ஆலோசனை செய்து நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் முயற்சி செய்தாலே போதும், அதுவே ஆட்டோமேட்டிக்கா நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் உங்களுக்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு அடுத்த அறுபது நாட்கள்ல நடக்க போகுது. உங்களுடைய இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல செவ்வாய் ஆட்சி பெற போறார். அடுத்த ஜூன் மாதத்துல இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் அவர் பலமாக அந்த இடத்துல இருக்கும்போது இந்த மீனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பொருள் சேர்க்கை நிறைய இருக்க போகுது. வீடு வாகனம்லாம் வாங்க போறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி அன்பர்கள் கடந்த ஒரு மூன்று வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இழந்த ஒரு சொத்தை நினைச்சு நினைச்சு பார்த்தீங்கன்னா உருகாத நாட்களே என்ன என்ன சொத்துக்காக இவ்வளோ ஒரு மனசை போட்டு நீங்க தவிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசியிலே ராகு பகவான் வந்ததுனால ஏதோ ஒரு இழந்த சொத்துக்காக தன்னையே வருத்தி கொண்டு அந்த அடுத்த வேலை எல்லாமே பண்ணாம நீங்க ஒரு ஒரு வீட்டை விட்டு வெளியில செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில நீங்க தவிச்சிட்டு இருக்கிறீங்க. அது எல்லாமே க அவிழ்ந்து விட்டு நீங்க அடுத்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த அறுபது நாட்கள் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அந்த செவ்வாய் ஆட்சி பெறும்போது அந்த சொத்து வெளியில போன சொத்து உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய நேரம். அடுத்து பார்த்தீங்கன்னா காலி மனைகள் வாங்கக்கூடிய நேரம். அடுத்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய நேரம். இரண்டாம் இடத்துல அந்த செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த திருமண யோகங்கள் நடைபெறுவதற்கும் குடும்பம் சம்பந்தமான சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கும் ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக தான் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மீனராசி அன்பர்கள் வெளியில வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, குடும்பத்தை பிரிந்து வேலை செய்துட்டு இருக்கிறீங்க, நான் குடும்பத்தையே ஷிஃப்ட் பண்ணி என்னுடைய என் கூட கூட்டிட்டு வரலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இதற்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக தான் இந்த அறுபது நாட்கள் இருக்க போகுது. இந்த அறுபது நாட்கள்ல மட்டும் நீங்க வெளிநாட்டுல உங்களுடைய குடும்பத்தை ஷிஃப்ட் செஞ்சா மாத்திரம் போதுமா, அதற்குண்டான வருமானங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த இடமாற்றம் செஞ்சதுல இருந்தே உங்களுக்கு அதற்குண்டான வருமானங்கள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. இங்க வெளியே இங்க உள்நாட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிற அன்பர்களுக்கு உங்களுக்கு பதவி உயர்வு, பதவி வருமானம், அடுத்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த புகழ் பேரெல்லாம் கிடைக்கிறதுக்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது. இதுவரைக்கும் நிறைய அவமானங்களையும் அசிங்கங்களையுமே சந்திச்ச இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இன்னுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மதிப்பு, ஒரு பேர், ஒரு புகழ் எல்லாமே கிடைப்பதற்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. மீன ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துல கழுத்து வியாதியால கழுத்துல ஏதோ ஒரு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மன குழ குழப்பத்திற்கு ஆளாகி இருப்பீங்க. என்னடா இது, நம்ம எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், இந்த ஒரு சின்ன பிரச்சனையை நம்மளால சமாளிக்க முடியலையே, இவ்வளோ ஒரு தேவையில்லாத ஒரு மருத்துவ செலவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குதே அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு, மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த guru பகவான் பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வையும் உங்களுடைய தீராத வியாதியை குணப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு நாள்பட்ட கடன், அதாவது வருடக்கணக்கான இருக்கக்கூடிய அந்த கடன், இது நாள் வரைக்கும் இந்த கடனை சமாளித்து நீங்களும் இப்போ தந்துடுவேன் அப்புறம் தந்துடுவேன்னு சொல்லி நீங்களும் வருடத்தை கணக்கு பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கிறீங்களே ஒழிய, ஆனால் ஒரு பைசா கூட அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருக்கிறீங்க. இது உங்களுடைய தவறா, இல்லை கிரகங்களுடைய தவறா, இல்லை கொடுத்தவர்கள் மீது தவறா அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு கோச்சார நிலவரப்படியும் சரி உங்களுடைய தசாபுத்தியும் படி அதற்கு சாதகமாக இல்லைன்னு தான் சொல்லணும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா ஒரு பொழுது கூட உங்களுக்கு அந்த கடனை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா அதற்கு உங்களுடைய தசாபுத்தி தான் முதல்ல காரணமாக இருக்கும். தேவையில்லாத தசாபுத்தி, ராகு தசை, கேது தசை, இந்த மாதிரியான ஒரு தசாபுத்தி இருக்கும்போது உங்களுக்கு அந்த கடன் மூலமாக நிறைய அவமானங்களை இந்த மீனராசி அன்பர்கள் சந்திச்சிட்டு இருப்பீங்க.
இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு நேரம்தான் இந்த மீனராசி என்பவர்களுக்கு. இந்த அறுபது நாட்கள்ல அந்த கடனை திருப்பி தரக்கூடிய ஒரு இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அடுத்து நிறைய வழக்குகள் சந்திச்சிருப்பீங்க இந்த மீனராசி என்பர்கள். தேவையில்லாத போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, அடுத்து அங்கே கோர்ட்டில் உங்களுடைய வழக்கு நிற்கிறது, இந்த மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. அது எல்லாமே கடந்த ஒரு இரண்டு வருடமாக உங்களுக்கு நடந்துட்டு இருக்குது. ஏன் இந்த மாதிரியா நடந்துட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு கோச்சார நிலவரப்படி சில கிரகங்கள் ஒரு சாதகமாக இல்லாததுனால உங்களுக்கு அந்த மாதிரியான விளைவுகள்லாம் இருந்திருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அது எல்லாமே மாட்டக்கூடிய ஒரு நேரமாக தான் கடந்த காலத்துல இருந்திருக்கும். இப்போ நீங்க திருந்தி நல்லவனா ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு அந்த அவமானத்தையும் அசிங்கத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். இதுக்கு இந்த அடுத்த அறுபது நாட்கள்ல இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த அறுபது நாட்கள்ல நீங்க நினைத்தது எல்லாமே வெற்றியை தரக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க புதுசு புதுசா செய்கின்ற முயற்சிகள் எல்லாமே, ஏன்னா மூன்றாம் இடத்துல அந்த guru பகவான் இருக்கிறதுனால, அடுத்து அங்க சூரியன் சுக்கிரன் எல்லாமே இருக்கிறதுனால சுக்கிரன் அங்க ஆட்சி பெற்று இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நீங்க செய்கின்ற முயற்சியின் மூலமாக உங்களுடைய தொழில் முன்னேற போகுது, உங்களுடைய வருமானம் முன்னேற போகுது. அடுத்து உங்களுடைய குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு அந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த guru பகவான் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கும் ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக அடுத்த அறுபது நாட்கள் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி இந்த மீனராசி அன்பர்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். இது உங்களுடைய தசாபுத்தி படியும் உங்களுடைய சுய ஜாதகத்துல கோச்சார நிலவரப்படி சுய தசாபுத்தி எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்து தான் நம்ம அதோடைய பலனை துல்லியமாக கணிக்க முடியும். அதை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.